ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம். கால்களை பிணைத்த விலங்குகளால் குண்டா மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தான். முழங்கால்கள் காயங்களுடன் வீங்கியிருந்தன. சீழ் பச்சையாக விலங்குகளை சுற்றிலும் படிந்திருந்தது. காலை அசைக்க வேண்டுமென்றால் சகிக்க முடியாத வலி. அந்த வலியுடன் இழுத்து கொண்டு கஷ்டத்துடன் நடக்கும் குண்டாவின் கால்களை ஓவர்சீர்கள் கவனித்தார்கள். அவர்கள் சாம்சனை அழைத்து குண்டாவின் விலங்குகளை அவிழ்க்குமாறு கட்டளையிட்டார்கள். விலங்குகளிலிருந்து மீண்ட சந்தோஷத்தில் குண்டா புண்ணாகி இருந்த முழங்கால்களின் வலியை கொஞ்சம் கூட பொருட்படுத்தவில்லை. ஏனெனில் அங்கிருந்து தப்பிச் செல்ல வேண்டும் என்னும் விருப்பம் அவனுள் மறைந்துவிடவில்லை. எப்போது இரவாகும் என்ற ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தான். இரவு வெகு நேரமான பின் எல்லோரும் நன்றாக உறங்கிய பின் குண்டா நொண்டிக்கொண்டே குடிசைக்குள்ளிருந்து வெளியே வந்தான். அடிமைகளின் பட்டிக்கு எதிரே உள்ள வயல்களை கடந்து காட்டை நோக்கி நடக்கத் துவங்கினான். பள்ளத்தாக்குகளை கடந்து செல்ல வேண்டும். அவன் குன்றின் மீது ஊர்ந்து போகும்போது அருகிலிருந்து ஏதோ சத்தம் கேட்டது. அது வர வர மிக அருகிலிருந்து கேட்க ஆரம்பித்தது. கடைசியில் டோபா டோபா என்றழைக்கும் சாம்சனின் வறட்டு குரல் கேட்டது. குண்டா கூர்மையாக செதுக்கிய கம்பை கையில் கெட்டியாக பிடித்து கொண்டான். மூச்சை அடக்கி அசையாமல் அப்படியே படுத்து கிடந்தான். அவன் சாம்சனின் நிழல் தன்னை நோக்கி வருவதை கவனித்தான். உடம்பில் உள்ள வலியெல்லாம் திரட்டி கம்பை வீசினான். சாம்சன் மயிரிழையில் தப்பித்து கொண்டான். குண்டா வேகமாக ஓடிவிட முயற்சி செய்தான். ஆனால் முழங்கால்கள் வலியால் சரியாக நிற்கவும் அவனால் முடியவில்லை. சாம்சன் மின்னலைப் போல அவனை தாக்கினான். கண் பாராமல் குண்டாவை அடுத்து நொறுக்கினான். அவன் நெஞ்சிலும் அடிவயிற்றிலும் பலம் கொண்ட மட்டும் குத்தினான். குண்டா தரையில் குப்புற விழுந்து விட்டான். சாம்சன் அவன் கைகளை கயிற்றால் இறுக்க கட்டி குண்டாவை அடிமைகள் பட்டிக்கு பரபரவென்று இழுத்துச் சென்றான். சாம்சனின் அடிகளால் நிலைகுலைந்து போய்விட்டிருந்தான் குண்டா. குடிசைக்குள்ளும் அவன் தன்னை நைய புடைக்கப் போகிறான் என்றெண்ணினான் அவன். ஆனால் சாம்சன் சுருண்டு விழுந்து கிடந்த அவனை இரண்டு உதைகள் மட்டும் உதைத்துவிட்டு வெளியே போய்விட்டான். உடல் புறம் வலியாலும் களைப்பாலும் தன்மேல் தனக்கே ஏற்பட்ட வெறுப்பாலும் அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான்.
கைகளை கட்டியிருந்த கற்க கயிற்றை பற்களால் கடித்து குதறினான் குண்டா. பற்களின் வலியால் துடித்தான் அவன். காலையில் வயல்வெளிக்கு புறப்படும் நேரமாயிற்று என்று சங்கு முழங்கியது. குண்டா பரிதாபமாக அப்படியே விழுந்து கிடந்தான். தப்பித்துச் செல்லும் அவன் முயற்சி மீண்டும் தோற்றுவிட்டது. அவன் தலை தாழ்த்தி அல்லாவை தொழுதான். சாம்சனும் குண்டாவும் பரம விரோதிகள் போல் நடந்து கொண்டிருந்தார்கள். சாம்சன் எப்போதும் தன்னை ஓரக்கண்ணால் கவனித்துக் கொண்டே இருக்கிறான் என்பதை குண்டா அறிவான். ஆனாலும் ஒன்றுமே நடவாதது போல் அவன் தன் வேலையை வேகமாக செய்து கொண்டிருந்தான். குண்டாவின் முதுகை ஓவர்சீர்கள் சீர்களின் கொரடாக்கள் இப்போதெல்லாம் அவ்வளவாக பதம் பார்ப்பதில்லை. ஒரு நாள் பிற்பகல் திடீரென வானம் இருண்டது. குண்டா ஒரு கொல்லையில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் அப்போது கொல்லையின் வேலியை சரிபடுத்திக் கொண்டிருந்தான். வானத்திலிருந்து உப்பு கொட்டுவதைக் கண்டு அவன் வியப்பில் ஆழ்ந்து விட்டான். அடிமைகள் எல்லாம் பனி பனி என்று கத்தினார்கள். அதை இந்த பெயரில் அழைக்கிறார்கள் போலும் என்று எண்ணினான் குண்டா. சற்று நேற்று நேரத்தில் பனி பெய்து நின்று விட்டது. அவன் விரலால் அதை தொட்டு பார்த்தான். ஜிவ்வென்றிருந்தது. அதை கொஞ்சம் நாக்கின் மேல் வைத்து கொண்டான். நாக்கு எரிவது போல் இருந்தது. குண்டா வேலிக்கு அந்தப்புறம் சென்றான். பனி கரைந்து கொண்டிருந்தது. அவன் வியப்படைந்தான். தன்னுடன் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த அடிமையை பார்த்து தலையசைத்து வேலையில் மூழ்கிவிட்டான். வேலியின் இறுதியில் ஆள் உயரத்திற்கு புல் வளர்ந்திருந்தது. தன் சக தொழிலாளியின் கையில் நீளமான ஒரு கத்தி இருப்பதையும் அவன் கவனித்தான். அங்கிருந்து காடு எவ்வளவு தொலைவில் இருக்கும் என்பதை கணக்கிட்டான் அவன். தனது உள்ள கிடக்கை எதிராளிக்கும் தெரிந்துவிடாமல் தன் வேலையை வேகமாக செய்து கொண்டிருந்தான் குண்டா. சாம்சன் கண்ணு கெட்டிய தூரத்தில் எங்கும் தென்படவில்லை. ஓவர்சீரும் பக்கத்து கொல்லையில் எங்கேயோ இருந்தான். சக தொழிலாளி இடுப்பை வளைத்து வேலை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு பின்னால் நான்கடி தூரத்தில் கத்தி விழுந்து கிடந்தது. குண்டா மௌனமாக அல்லாவை தொழுதான். இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து மேலே உயர்த்தினான். வளைந்து வேலை செய்து கொண்டிருந்த அடிமையின் கழுத்துப்பட்டையில் பலமாக குத்தினான். அவன் சிறு சத்தமும் செய்யாமல் குப்புற விழுந்து விட்டான். குண்டா அவனுடைய கை கால்களை கொடிகளை கொண்டு கட்டி போட்டான். கீழே விழுந்து கிடந்தவனை கத்தியால் ஒரு குத்த குத்த வேண்டும் போல் இருந்தது. ஆனால் உடனே அந்த எண்ணத்தை துடைத்தெறிந்து விட்டான். சீ, இவன் சாம்சன் அல்ல, இவன் கொல்லப்பட வேண்டிய பகைவனும் அல்ல. கத்தியை கையில் பிடித்து குண்டா படுவேகமாக காட்டை நோக்கி ஓடினான். கனவிலே ஓடுவதைப் போல உடல் பஞ்சு போல் இருந்தது. உண்மையில் தான் தப்பித்து ஓடுவதைப் போலவே அவனுக்கு தோன்றவில்லை. தான் கட்டி போட்டு வந்தவன் பெருங்குரலெடுத்து கத்துவது அவன் காதுகளில் கேட்டது. அவனை கொன்று போடாமல் வந்தது எவ்வளவு முட்டாள்தனம். குண்டா தனது முட்டாள்தனத்தை திட்டிக் கொண்டே ஓடும் வேகத்தை அதிகரித்தான். முதலில் தூரமாக சென்றுவிட வேண்டும். வெள்ளையருக்கும் அவர்களின் நாய்களுக்கும் எட்டாத தொலைவு சென்றுவிட வேண்டும். பிறகு அவர்களின் கண்ணுக்கு தெரியாமல் காட்டிலேயே ஒளிந்து கொள்ள வேண்டும்.
களைப்பையும் மூச்செடுப்பையும் பொருட்படுத்தாமல் அவன் எங்குமே நிற்காமல் ஓடினான். இன்னும் தூரமாக ஓடிவிட வேண்டும். இருள் அடர்த்தியாக பரவிவிட்டது. மோப்பம் பிடித்து விரட்டி வரும் நாய்களின் குரைக்கும் சத்தம் கேட்கவில்லை. சுற்றிலும் பயங்கரமான நிசப்தம். இந்த முறை தன்னுடைய முயற்சி வெற்றி பெறப்போகிறதோ? திடீரென முகத்தின் மேல் பனி விழுந்தது. சத்தமில்லாமல் மெல்ல பனி பெய்ய ஆரம்பித்து விட்டது. எதிரிலும் பின்னாலும் எங்கு பார்த்தாலும் பனி பனி. இது இப்படியே பெய்து கொண்டிருந்தால் அவன் பனிக்குள்ளேயே அமிழ்ந்து போய்விடுவான். குளிரால் உடல் மரத்து போய்விடும். காரிருள், வழி தெரியாத காடு. நிற்காமல் ஓடிக்கொண்டிருந்த குண்டா இடறி விழுந்து விட்டான். உடலை உதறிக்கொண்டு எழுந்து பார்த்தபோது தான் ஓடி வந்த பாதையெல்லாம் பனியில் தன் அடிச்சுவடுகள் தெளிவாக பதிந்திருந்தன. இந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்து தன்னை ஒரு குருடன் கூட பிடித்து விடலாம். இப்போது என்ன செய்ய? முடிந்த அளவுக்கு தொலைவுக்கு ஓடிப்போவதை விட வேறு வழி இல்லை. கையில் இருந்த கத்தியின் எடை கூட கூடிவிட்டிருந்தது. அது புதர்களை நன்கு வெட்டுமே தவிர பனியை கரைக்கும் சக்தி அதற்கில்லை. பனி கொட்டுவது குறைந்தது. கிழக்கு வெளுத்து கொண்டிருந்தது. எங்கோ முழங்கும் சங்கின் ஒலி சன்னமாக கேட்டது. எங்கேயாவது சற்று நேரம் இளைப்பாற வேண்டும். ஆனால் இந்த பனித்திரைகளிடையே பனிக்கட்டிகளின் மேல் பத்திரமாக மறைந்து கொள்ளும் இடம் எங்கே இருக்கப் போகிறது? தூரத்தில் வேட்டை நாய்கள் குரைக்கும் சத்தம் கேட்டது. அதை கேட்டதும் குண்டாவுக்கு அடக்க முடியாத கோபம் வந்துவிட்டது. வேட்டைக்காரர்கள் விரட்டி கொண்டிருக்கும் சிறுத்தை புலி போல வேகமாக ஓடினான். என்றாலும் வேட்டை நாய்களின் வேகத்தின் முன்னால் அவன் வேகமாக நிற்க முடியவில்லை. அவற்றின் பின்னால் ஆட்களும் ஓடி வந்து கொண்டிருக்க வேண்டும். குரைத்தவாறே நாய்கள் வந்தே விட்டன. நாய்களுக்கும் அவனுக்கும் இடையே சொற்ப தூரம்தான். அவன் வாய் திறந்து அவன் மேல் பாயவிருந்தன. அவ்வளவுதான். குண்டா கத்தியை வீசினான். அதனால் முதல் நாயின் வயிறு கிழிந்து விட்டது. இரண்டாம் வீச்சில் இரண்டாம் நாயின் நெற்றிக்கும் கண்களுக்கும் இடையே வெட்டுப்பட்டு ரத்தம் பீறிட்டது. திரும்பி பாராமல் அவன் ஓடத் தொடங்கினான். குதிரைகளின் குளம்படி சத்தம் கேட்டது. குதிரைகள் புக முடியாத அடர்த்தியான புதருக்குள் அவன் பாய்ந்தான். உடனே துப்பாக்கி வெடித்தது. ஒன்று, இரண்டு, மூன்றாம் சுட்டில் குண்டாவின் ஒரு காலில் காயம்பட்டது. அவன் குப்புற விழுந்து விட்டான். மீண்டும் எழுந்து நிற்க முயன்றான். முடியவில்லை. அவர்கள் தன்னை கொன்று போட்டாலும் சரி, வீரனாகவே சாக வேண்டும் என்று எண்ணினான் அவன். மறுபடியும் துப்பாக்கி சுட்டது. பட்ட காலிலேயே மீண்டும் குண்டுபட்டது. ராட்சச குத்துப்பட்டதைப் போல குண்டா நிலைகுலைந்து விழுந்து விட்டான். ஓவர்சீர்களும் மற்றொரு வெள்ளைக்காரனும் அவன் எதிரே நின்றனர். அவர்களின் தோட்டாக்களுக்குத்தான் சிட்டுக்குருவி போல் செத்தாலும் சரி அவர்களின் மேல் பாய வேண்டும் போல் இருந்தது. ஆனால் கால்கள் அசையாமல் அவனை கட்டி போட்டன. குண்டாவின் ஆடைகள் அனைத்தையும் கழற்றி அவனை நிர்வாணமாக அந்த கடுங்குளிரில் நிற்க வைத்தார்கள்.
ஓவர்சீர்கள் அவன் உடலெல்லாம் பலமாக குத்தினார்கள். அந்த வெள்ளையர் இருவரும் அவனை மரத்தில் கட்டி வைத்து கசைகளால் அடித்தார்கள். அவன் முகத்திலும் தோள்களிலும் கசையடிகளால் இரத்தம் கொட்டியது. அடிகளை பொறுக்க முடியாமல் குண்டா கத்தினான், கதறினான், அலறினான், அழுதான். கடைசியில் அவன் மூர்ச்சித்து விழும் வரையில் அவர்கள் கசைகள் ஏங்கிக் கொண்டே இருந்தன. குண்டா குடிசைக்குள் எவ்வாறு வந்து சேர்ந்தானோ தெரியாது. உடம்பெல்லாம் ஒரே வலி. சற்று அசைந்தாலும் பொறுக்க முடியாத வலி. மறுபடியும் கால்களில் விலங்குகள். பன்றி கொழுப்பில் தோய்ந்த துணியை உடலில் போர்த்தியிருந்தார்கள். சமையல்கார பாட்டி சாப்பிட களியை கொண்டு வந்தபோது அவளை காரி துப்ப வேண்டும் போல் இருந்தது. ஆனால் முடியவில்லை. தட்டை மட்டும் தூர நகர்த்தி விட்டான். பாட்டியின் கண்களில் அவனுக்கு பரிவு தெரிந்தது. இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காலை வெளியில் கேட்ட திருவிழா கோலாகலத்தால் அவன் கண் விழித்தான். வெள்ளைத்துறையின் வீட்டு வாசலில் கருப்பர்கள் நின்று மாசா கிறிஸ்துமஸ் பரிசு தாங்க என்று இறைந்து கொண்டிருந்தார்கள். சி சொத்து செத்து தொலைந்தான் நன்றாயிருக்கும். தன் ஆத்மாவாவது முன்னோர்களை போய் சேரும். தூய்மையான காற்றையும் சுவாசிக்க முடியாத இந்த அழுக்கு பூமியிலேயே பிழைத்திருக்கும் அவஸ்தையாவது மறைந்து போகும். ஓவர்சீர்கள் தன்னை தாக்குவதற்கு பதிலாக தன்னை ஆடைகள் இல்லாமல் நிர்வாணமாக நிற்க வைத்தது ஆண்மகனான அவனுக்கு பெரிய வெட்கக்கேடாக இருந்தது. ஹும், இதற்கு பழி வாங்காமல் இருக்கக்கூடாது. மறுபடியும் தப்பிப்போக முயற்சிக்கவாவது செய்ய வேண்டும். அந்த முயற்சியில் செத்தாலும் பரவாயில்லை. காயங்கள் சற்று ஆறிய பிறகு, நடக்கக்கூடிய சக்தி வந்த பிறகு குண்டா விலங்குகள் பூட்டிய கால்களுடன் குடிசையிலிருந்து வெளியே வந்தான். அடிமைகள் பட்டியல் அவனை பார்த்ததும் அனைவரும் தூர விலகி சென்றார்கள். எல்லோரும் அவனை ஒரு காட்டு விலங்கை போல் பார்த்து பயந்தார்கள். சமையல்கார பாட்டியும் சங்கூதும் தாத்தாவும் மட்டுமே அவனை அனுதாபத்துடன் நோக்கினார்கள். சாம்சன் எங்குமே தென்படவில்லை. அவன் எங்கே போய்விட்டானோ தெரியவில்லை. அவன் காணப்படாதது குண்டாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவன் திடீரென முளைத்தான். அவன் முதுகில் இன்னும் மாறாத சவுக்கடிகள் காணப்பட்டன. அவற்றை பார்த்து குண்டா மனதுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டான். அதற்குள் ஏதோ சாக்கில் ஓவர்சீர் குண்டாவின் முதுகையும் பதம் பார்த்தான். தான் சிரத்தையுடனும் புத்திசாலித்தனுடனும் எவ்வளவுதான் வயல் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் யாரோ ஒருவர் தன்னை எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருப்பதாக உணர்ந்தான். வெள்ளை முதலாளி அருகாமையிலே இருக்கும்போது அவன் வேலையை துரிதமாக செய்தான். முதலாளி அங்கிருந்து சென்றதுமே மெத்தனமாக வேலை செய்தான். ஒவ்வொரு மாலை வேளையும் எண்ணற்ற வேதனைகளை சுமந்து கொண்டு குடிசையிலே வந்து விழுந்து விடுவான். குடிசைக்குள் தனிமையாக இருக்கும்போது அவனுக்கு தாய் தந்தையரும் தம்பிகளும் நினைவில் வருவார்கள். அவர்களுடன் தான் கற்பனையில் பேசுவது போல ஊகித்து கொண்டு முணுமுணுப்பான். சில சமயம் உரத்த குரலில், அப்பா, இங்குள்ள கருப்பர் நம்மை போல இல்லை. இவர்களுடைய கை கால்களும் கண் காது இரத்தமும் சதையும் இவர்களுக்கு சொந்தமல்ல. இவர்கள் தமக்காக வாழ்வதே இல்லை, வெள்ளையர்களுக்காகத்தான் வாழ்கிறாங்க. இவங்க மூச்சு விடுவதும் கூட வெள்ளையருக்காகத்தான். இவங்களுக்கு எதுவுமே சொந்தமில்லை. சொல்லப்போனால் இவங்க குழந்தைகளும் இவங்களுக்கு சொந்தமில்லை. வெள்ளைக்காரங்களுக்காகத்தான் அவங்களை வளர்த்து ஆளாக்குறாங்க.
அம்மா, இங்கே இருக்கிற கருப்பு பெண்களுக்கு தலையில் கைக்குட்டையை சுற்றி கொள்ள கூட சரியாக வராது. பாழாய்ப்போன பன்றி இறைச்சி இல்லாமல் இவங்களுக்கு சமைக்கவும் தெரியாது. இவங்க எல்லாமே வெள்ளையனோடு படுத்து கிடந்தவங்க தான். இவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க கருப்பும் இல்லை வெளுப்பும் இல்லை, கலப்படமேனியாக இருக்காங்க. இதற்கு பிறகு தம்பிகளுடன் பேசுவான். காட்டு மிருகங்கள் கூட இந்த வெள்ளைக்காரர்களைப் போல கொடியவை இல்லடா என்பான். நிலா வளர்கிறது, தேய்கிறது, வளர்ப்பிறையும் தேய்பிறையும் போய்கொண்டிருக்கின்றன. பனிக்கட்டிகள் கரைந்து ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. பூமியில் புல் புதிதாக முளைத்தது. செடிகொடிகள் துளிர்த்தன. பறவைகள் மீண்டும் குரலெடுத்து பாட்டிசைத்தன. வெயில் நின்று நிலையாக காய்ந்தது. பிற்பகலில் தரைகள் கால்கள் எரிந்தன. மறுபடியும் தப்பி ஓடுவதற்கு வழி பார்த்து கொண்டிருந்தான் குண்டா. ஓவர்சீர்களுக்கு சற்றும் சந்தேகம் ஏற்படாமல் நடந்து கொண்டிருந்தான் அவன். பருத்தி காடு அடர்த்தியாக வளர்ந்திருந்தது. பருத்தி காய்கள் முற்றி வெடித்து வெள்ளையாக பஞ்சு சிரித்து கொண்டிருந்தது. அறுவடை காலம் ஆரம்பமாகிவிட்டது. அடிமைகள் விழித்தெழுவதற்கும் முன்பே அவர்களின் முதுகுகளில் சவுக்குகள் விளையாடி கொண்டிருந்தன. அடிமைகள் முதுகுகளில் தொங்கவிட்டிருக்கும் கேன்வாஷ் பைகளில் தினமும் மூன்று முறை பஞ்சை நிரப்பி பைகளை வேகன்களில் கொட்டி கிடங்கில் சேர்த்து கொண்டிருந்தார்கள். பருத்தி காட்டிற்கு அந்த புறம் புகையிலை தோட்டங்கள் இருந்தன. புகையிலை நிரப்பிய வேகன்கள் எங்கோ சென்று புகையிலையை இறக்குமதி செய்துவிட்டு நான்கு நாட்களுக்கு பிறகு திரும்பி வருவதை குண்டா கவனித்தான். அந்த வேகன்கள் மிக தொலைவே சென்று வரலாம் என எண்ணினான். அவன் அந்த இடம் தன் விடுதலையை உறுதிப்படுத்தும் அளவுக்கு தூரத்தில் இருக்கலாம் என கண்டினான். குண்டாவிற்கு ஒரு மாபெரும் யோசனை தோன்றியது. வெளி புகையிலை கம்பெனியிலிருந்து புறப்படும் வேன்களில் மறைந்து கொண்டு தப்பி போகலாம் என்று அவன் எண்ணமிட்டான். இந்த எண்ணம் தோன்றியதுமே அவனுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. ஆனால் புகையிலை என்றால் அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்காது. அந்த வாசனையே அவனுக்கு வாந்தியை தருவித்துவிடும். ஆனால் தப்பிச் செல்ல வேறு வழி இல்லை. அல்லாஹ் தன்னை தவறாமல் மன்னிப்பார் என்று மனதில் உறுதிப்படுத்தி கொண்டான் அவன். ஒரு நாள் மாலை அவுட் ஹவுஸுக்கு பின்னால் திறமையாக கல்லால் அடித்து ஒரு முயலை கொன்றான். அதன் இறைச்சியை பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வெயிலில் காயப்பட்டு பத்திரப்படுத்தி கொண்டான். நாளை தப்பி ஓடும்போது வழியில் வயிறு காயாமல் இருக்க இந்த ஏற்பாடு. பயன்படாதென்று குப்பை மேட்டில் வீசி எறியப்பட்ட மழுங்கிய ஒரு கத்தியை கண்டெடுத்தான். அதை நன்றாக தட்டி நேராக்கி அதில் பிடித்திருந்த துருவை அகற்றி கூர்மையாக்கி மறைத்து வைத்து கொண்டான். சேவலின் இறக்கையையும் குதிரை முடி வலிமையையும் பறவையின் முதுகெலும்பு வெற்றியையும் அளிக்கும் என்பது குண்டாவின் நம்பிக்கையாகும். அந்த மந்திர கயிற்றை தனது முண்டாசில் கட்டிக்கொண்டால் தனக்கு எந்தவித கெடுதலும் நேராதென்று அவன் கருதினான். எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்ட பின் அவனுக்கு அன்றிரவு தூக்கம் பிடிக்கவில்லை. மறுநாள் வயலில் வேலை செய்யும் போது எந்தவித உணர்ச்சியும் உற்சாகமும் காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக இருந்து விட்டான். மாலை குடிசைக்கு திரும்பி வந்து சாப்பிட்டு முடித்தான். முயல் இறைச்சியையும் மந்திர மாலையையும் வலது தோளில் கட்டிக்கொண்டான். சரி செய்த கத்தியை சட்டைப்பையில் வைத்து கொள்ளும்போது அவன் கைகள் நடுங்கின.
வெளியில் அடிமைகளின் பாட்டுகளும் பிரார்த்தனைகளும் முடியும் வரை பொறுமையுடன் உட்கார்ந்திருந்தான். பகல் முழுவதும் உழைத்து உழைத்து அந்த உழைப்பாளர்கள் களைப்புடன் தம்மை மறந்து தூங்கும் வரை குண்டா பொறுமையுடன் காத்திருந்தான். சந்தடி எல்லாம் அடங்கிய பின் அவன் குடிசையிலிருந்து அமைதியாக வெளியே வந்தான். வெளியே காரிருள். சுற்றுப்புறம் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டான். சாலையை நோக்கி வேகமாக நடந்தான். சாலை திரும்புமிடத்தில் கீழே அடர்த்தியாக வந்து வளர்ந்திருந்த புதர்களில் மறைந்து உட்கார்ந்து கொண்டான். அந்த இரவு வேகன்கள் அந்த வழியாக ஒரு வேளை வராமல் போனால் இதயம் பயத்தால் வேகமாக அடித்து கொண்டது. அல்லது வேகன் வந்தாலும் அதன் பின்புறம் யாராவது கிளீனர் உட்கார்ந்திருந்தாலோ எதுவானாலும் சரி துணிய வேண்டியதுதான். இந்த திகிலில் மூழ்கி தத்தளித்து கொண்டிருந்த போதே வேகன் வரும் சத்தம் கேட்டது. அதன் விளக்கும் மினுக் மினுக் என்று தென்பட்டது. குண்டா பற்களை இடுக்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தான். உடல் வெடவெடவென்று நடுங்கியது. வேகன் நிதானமாக அவன் உட்கார்ந்த இடத்திற்கு நேராக வந்துவிட்டது. முன்னிருக்கையில் இரண்டு உருவங்கள் உட்கார்ந்திருந்தன. குண்டா வேகன் பின்னால் நடந்தான். இன்னும் கொஞ்ச தூரம் போனால் சாலை மேடு பள்ளமாக இருக்கும். வேகன் அங்கே போகும்போது தாவி உட்கார்ந்தால் கூட வண்டியின் அதிர்வுகளால் முன்னிருக்கையில் இருப்பவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. மேடு பள்ளங்களாலான சாலை வந்ததுமே வேகனின் பின்னால் ஏறி புகையிலை கட்டுகளிடையே மறைந்து கொண்டான். வேகன் மெல்ல மெல்ல அசைந்து அசைந்து சென்று கொண்டிருந்தது. மெத்தைகள் போல் இரு பக்கமும் குண்டாவுடன் புகையிலை கட்டிகள் ஒட்டி உறவாடி கொண்டிருந்தன. உள்ளே வெப்பமாகவும் இதவும் இதமாகவும் குண்டா தன்னை அறியாமல் உறங்கிவிட்டான். கரடுமுரடான பாதையிலே வேகன் பலமாக அதிர்ந்ததால் அவன் திடுக்கிட்டு கண் விழித்தான். வேகன் எங்கோ போய்கொண்டிருக்கிறதோ, எத்தனை நாட்கள் அதன் பயணம் தொடருமோ, அதுவும் எதுவும் அவனுக்கு தெரியாது. பொழுது புலர்ந்து கொண்டிருந்தது. அவன் யார் கண்ணிலும் படாமல் வேகனிலிருந்து கீழே குதித்து ஒரு கையில் கத்தியை பிடித்து கொண்டு மனதுக்குள்ளே அல்லாவை தொழுது புதர்களிடையே புகுந்து மறைந்து விட்டான். அந்த பகல் பூராவும் காட்டிலேயே இருந்தான். பசி எடுத்தபோது தன்னிடமிருந்த முயல் இறைச்சியை தின்றான். காட்டாற்றில் வயிறு நிறைய தண்ணீர் குடித்தான். சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் மீண்டும் வேகமாக நடந்தான். இருட்டும் வரை எங்குமே நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தான். நன்றாக இருட்டிய பிறகு ஓரிடத்தில் இலைகளையும் தழைகளையும் படுக்கை போல் விரித்து கொண்டு படுத்தான். வெகுவாக களைத்து போயிருந்ததால் உடனே உறக்கம் பிடித்தாலும் சுருக்கென்று கடிக்கும் கொசுக்களாலும் அடிக்கடி கேட்கும் காட்டு விலங்குகளின் கூக்குரலாலும் குண்டா விழித்து கொண்டே இருந்தான். பொழுது விடிந்ததும் அவன் கத்தியை கூர்மையாக்கி கொண்டு ஓட ஆரம்பித்தான். அந்த பகல் முழுதும் ஓடிக்கொண்டே இருந்து இருட்டியதும் ஒரு காட்டாற்றின் கலை கரையில் களைத்து போய் தூங்கினான். அடுத்த நாள் எழுந்ததும் தான் எந்த திசையில் ஓடுகிறோம் என்பதை சிந்தித்தான். இரண்டு பகல்களும் மூன்று இரவுகளும் கடந்து போய்விட்டாலும் அவன் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. தான் இப்போது எங்கிருக்கிறோம் என்பது தெரியாததாகையால் எத்திசை நோக்கி போகப் போகிறோம் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. அவனுக்கு தெரிந்தவரை ஆப்பிரிக்கா கிழக்கிலே இருக்கிறது, மேற்கிலே மாக்கடல் இருக்கிறது. ஆகவே சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி செல்ல வேண்டும். எல்லாம் நல்லபடியாக நடந்து யார் கண்ணிலும் படாமல் கடலை நெருங்கிவிட்டாலும் அதை கடப்பதெப்படி?
அதை நினைத்ததுமே குண்டாவுக்கு தலை சுற்றியது. அல்லாவை தொழுது முண்டாசிலே கட்டியிருந்த மந்திர கயிற்றை தொட்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தான். இரவு நெருங்கிவிட்டது. அவன் ஒரு புதருக்குள் நுழைந்து படுத்து கொண்டான். அப்போது அவனுக்கு மாண்டிங்கா இன மாவீரன் சுண்டியாட்டாவின் கதை ஞாபகம் வந்தது. முதலில் அவன் ஒரு நொண்டி அடிமை. தன் முதலாளி செய்யும் கொடுமைகளை தாங்க மாட்டாமல் அவன் ஓடிப்போய் ஒரு புதரில் ஒளிந்து கொண்டான். அவனைப் போலவே ஓடிப்போன அடிமைகளை ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் படையமைத்து மாண்டிங்கா பேரரசை நிறுவினான். ஆகவே தனக்கும் தன்னைப் போல ஓடி வந்த அடிமைகள் தென்படலாம். அவர்களும் தன்னைப் போலவே பிறந்த பூமியில் காலடி பதிக்க தவித்துக் கொண்டிருக்கலாம். அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு கப்பலை திருடலாம். பிறகு லொல் லொல் குண்டாவின் சிந்தனை பறந்துவிட்டது. இங்கே வேட்டை நாய் நாய்கள் வர முடியாதென்றெண்ணினான் அவன். ஆனால் அது வேட்டை நாய்கள் குரைக்கும் சத்தம்தான், சந்தேகமே இல்லை. அவன் மீண்டும் ஓடத் தொடங்கினான். களைப்பினால் தடுமாறி கீழே விழுந்து விட்டாலும் கத்தியை அழுத்தமாக பிடித்து கொண்டு மௌனமாக உட்கார்ந்து விட்டான். காதுகளை கூர்மையாக தீட்டிக்கொண்டு கேட்கலானான். புழுக்கள் எழுப்பும் ஒலி தவிர வேறெந்த சத்தமும் கேட்கவில்லை. வேட்டை நாய்கள் குரைக்கும் சத்தம் வெறும் பிரமை மட்டும்தானா? ஒரு வினாடி தாமதியாமல் உடனே ஓடத் தொடங்கினான். அச்சம் அவனை விரட்டி கொண்டிருக்கையில் வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல வேகமாக ஓடினான். உடல் அசதி அதிகமாகிவிட்டது. களைப்பால் அப்படியே விழுந்து விட்டான். இனி ஓர் அடிகூட எடுத்து வைக்க அவனால் முடியவில்லை. அவன் விழிகள் அப்படியே மூடிக்கொண்டன. பொழுது விடிந்து கொண்டிருந்தது. உடலெல்லாம் வியர்வையால் தெப்பமாக நனைந்து விட்டது. குண்டா திடீரென்று எழுந்து உட்கார்ந்தான். தனக்கு எதனால் எப்போது விழிப்பு வந்ததென்று அவன் சிந்தித்தான். அதற்குள் நாய்க்கும் சிறை குரைக்கும் சத்தம் கேட்டது. உடனே அவன் அங்கிருந்து ஓடினான். கொஞ்ச தூரம் ஓடி வந்த பிறகு தான் கத்தியை அங்கேயே விட்டு வந்திருப்பதை உணர்ந்தான். மீண்டும் கத்திக்காக பின்னுக்கு ஓடி வந்தான். அங்கே கொடிகளிலும் தழைகளிலும் தன் கத்தியை தேடினான். ஆனால் அந்த பாழாய்ப்போன கத்தி அகப்படவே இல்லை. நாய்கள் குரைப்பது அருகிலேயே கேட்க துவங்கியது. குண்டாவுக்கு வய வயிற்றில் புலியை கரைத்தது. காணாமல் போனால் கத்தி கிடைக்காவிட்டால் தான் அவர்கள் கையில் அகப்பட்டு கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதை அவன் அறிவான். கத்திக்காக அவன் தரையில் கைகளால் துழாவிக் கொண்டிருக்கையில் அவனுக்கு ஒரு பிடியளவு ஒரு கல் கிடைத்தது. அதை கையில் எடுத்து கொண்டு பைத்தியம் பிடித்தவன் போல் காட்டில் ஓடினான். கொடிகள் கால்களை சுற்றி கொண்டதால் துபுக்கடீர் என்று கீழே விழுந்தான். உடலெல்லாம் இரத்தம் கசிய, கால்களில் முட்கள் குத்த, கொடிகள் தன்னை சுற்றி கொள்ள அவன் முரட்டுத்தனமாக ஓடிக்கொண்டிருந்தான். வேட்டை நாய்களும் அவனுக்கு இடையிலேயே இடைவெளி விட்டு வந்து கொண்டிருந்தது. இடைவெளி குறுகி கொண்டே வந்தது. இனி ஓடும் சக்தி அவனுக்கு இல்லை. அவன் ஒரு மரத்தடியில் மேல் மூச்சு வாங்க நின்று விட்டான். பருமனான ஒரு மரக்கிளையை முறித்து கையில் பிடித்து கொண்டான்.
பயங்கரமாக குரைத்து கொண்டே வேட்டை நாய்கள் அவன் மேல் பாய்ந்தன. குண்டா மரக்கிளையை வேகமாக சுழற்றினான். நாய்கள் பின்வாங்கின. அவற்றின் பின்னால் இரு வெள்ளைக்காரர்கள் யமங்கிரகர் போல குதிரையில் வந்தார்கள். அந்த புதிய முகங்களை அவன் அப்போதுதான் முறைய முதன்முறையாக பார்க்கிறான். ஓடிப்போன அடிமைகளை பிடித்து வரும் வேட்டைக்காரர்கள் அவர்கள் என்பது குண்டாவுக்கு தெரியாது. அந்த இருவரில் சின்னவன் குண்டாவை பார்த்து துப்பாக்கியை குறி பார்த்தான். பெரியவன் அவனை தடுத்து கையில் இருந்த கொரடாவை விரித்தான். குண்டா அவன் கண்களை அகல விரித்து ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவன் உடல் புறாவும் நடுங்கிற்று. கொரடாவை பிடித்த பெரியவனின் கை அசைந்ததுமே குண்டாவின் கையில் இருந்து கல் பறந்து சென்று அவன் தலையை பதம் பார்த்தது. பெரியவன் வீல் என்று கத்தியவாறே கீழே விழுந்து விட்டான். சின்னவனின் துப்பாக்கி தோட்டா குண்டாவின் காதை உரசி சென்றது. வேட்டை நாய்கள் திடீரென்று அவன் மேல் பாய்ந்தன. நாய்களை குண்டா தன் கையில் இருந்த மரக்கிளையால் சரமாரியாக விளாசி தள்ளினான். பைத்தியக்காரனைப் போல கத்தினான். வெள்ளைக்காரர்கள் நாய்களை தம்மிடம் கூப்பிட்டு கொண்டார்கள். வெள்ளையர் முகம் பார்த்து குண்டா இன்று இவர்கள் கையால் தனக்கு சாவு நிச்சயமென்று எண்ணிக்கொண்டான். ஆனால் சாவு என்றால் இப்போது அவனுக்கு அச்சமில்லை. அவ்விருவரும் துப்பாக்கிகளை அவன் மீது குறி வைத்து கொண்டே மெல்ல முன்னேறி வந்தார்கள். ஒருவன் எகிரி பாய்ந்து குண்டாவை பிடித்து கொண்டான். அடுத்தவன் துப்பாக்கி கட்டையால் பலமாக தாக்கினான். குண்டா ஒண்டியாக அந்த இருவரோடும் வன்மத்துடன் போராடினான். வலியால் சுருண்டான், துவண்டான். மாண்டிங்கா அரபு மொழிகளில் அவன் பரிதமாக பரிதாபமாக குரல் எழுப்பினான். வெள்ளையர் இருவரும் குண்டாவை தூக்கி துப்பாக்கி கட்டைகளால் சூறையாடினார்கள். அவன் ஆடைகள் எல்லாம் கிழித்து எறிந்தார்கள். அவனை ஒரு மரத்தில் கட்டி போட்டார்கள். ஆனாலும் அவன் முகத்தில் பயத்தின் சாயலை காணும். அவன் சா சாவத் தயாராகிவிட்டான். கல்லடிப்பட்ட வெள்ளையனின் முகத்தில் குரூரமான ஒரு விஷமச்சிரிப்பு தெளி நெளிந்தது. அவன் தன் சகாவுடன் ஏதோ குசுகுசுத்தான். அவன் தன் குதிரையின் அருகே சென்று அதன் ஜீனில் சொருகியிருந்த கோடாரியை உருவிக்கொண்டான். அங்கே பட்டு போயிருந்த ஒரு மரத்துண்டை கோடாரியால் வெட்டி கொண்டு வந்தான். முகத்தில் ரத்தம் கொஸ் கசிந்து கொண்டிருந்தவன் குண்டாவுக்கு எதிரே நின்று அவனுடைய ஆண்குறியை தன் விரலால் சுட்டி காட்டி பிறகு தன் இடுப்பில் தொங்கிக் கொண்டிருந்த பட்டாக்கத்தியை காட்டினான். பின்னர் குண்டாவின் பாதத்தை காட்டி கையில் பிடித்திருந்த கோடாரியை காட்டினான். பட்டாக்கத்தியால் அவனுடைய ஆண்குறியை அறுத்தெறிய சொல்கிறாயா அல்லது கோடாரியால் பாதத்தை வெட்டச் சொல்கிறியா என்று கேட்பதை குண்டா புரிந்து கொண்டான். அவன் பெருங்குரலில் கத்தினான், அரற்றினான், கால்களை உதைத்து கொண்டான். உடனே அவர்கள் குண்டாவை தடியால் பலமாக தாக்கினார்கள். குண்டாவின் அடிமனத்தில் ஏதோ ஒரு குரல் அவசரமாக ஒலித்தது. ஆண்மகன் என்பவன் குழந்தைகளை பெற வேண்டும். குண்டாவின் இரு கரங்களும் தன்னிச்சையாக அவன் ஆண்குறியை மூடிக்கொண்டன. அந்த வெள்ளையர் இருவரும் குரூரமாக சிரித்தார்கள். ஒருவன் குண்டாவின் வலது பாதத்தில் அடியில் மரக்கட்டையை பொருத்தி வைத்தான். அடுத்தவன் அந்த பாதத்தை மரக்கட்டையோடு பிணைத்து கயிற்றால் இறுக்க கட்டினான். பெரியவன் கோடாரியை மேலே உயர்த்தினான். குண்டா பரிதாபமாக கதிர் கதறினான். அவன் சருமத்தையும் நரம்புகளையும் சதையையும் எலும்பையும் ஒரே வெட்டில் வெட்டி கொண்டு கோடாரி மரக்கட்டையை மோதியது. குண்டாவின் உடலில் இருந்து அவன் வலப்பாதத்தில் பாதி நிரந்தரமாக மறைந்துவிட்டது. சிவப்பு ரத்தம் உயரே பீச்சியது. அவன் தலையில் வலிகளின் எரிமலை வெடித்தது. கண்கள் இருளடைந்தன. நினைவிழந்து அப்படியே விழுந்து விட்டான். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.